Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் விஜய் டெலி அவார்ட்ஸ் ரொம்பவே சிறப்பாக நேற்றுக்கு நடந்து முடிஞ்சது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஒரு அவார்ட்ஸாக வந்து வெளியில் வர ஆரம்பிக்குது. ஒன்று ஒன்றா யார் யாரெல்லாம் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. நேற்றுக்கு வந்து நம்ம அய்யனார் துணைக்கு ரெண்டு அவார்டு கிடச்சிருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். டிஓபி பெஸ்ட் டிஓபி அப்படின்னு சொல்லி சரவணன் சார் வாங்கியிருந்தார். அதே மாதிரி find of the year male அப்படின்னு சொல்லி நம்ம அரவிந்த் வந்து வாங்கியிருந்தார். ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஒரு சீரியல். ஆக்சுவலாக நான் இது கெஸ் பண்ணேன் தான், நம்ம அரவிந்த் அண்ட் மது ரெண்டு பேருக்குமே ஃபைண்ட் ஆஃப் the year தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அதுவுமே ஒரு வீடியோவாக போட்டிருந்தேன். ஆக்சுவலாக என்னை கலாய்ச்சிருந்தாங்க, ஃபைண்ட் ஆஃப் the year எப்படிங்க வரும், அவங்க எதிர்நீச்சல் சீரியல் பண்ணியிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் சேனலும் அதுதான் டிசைட் பண்ணிருக்காங்க. விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபைண்ட் பண்ண ஹீரோயின் விஜய் டிவிக்காக செலக்ட் பண்ணி எடுத்த ஃபஸ்ட்டு ஹீரோயின் விஜய் டிவி சேனலுக்காக அப்படின்னு பார்க்கும்போது மது வந்து அறிமுகம் மாதிரி தான் விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும். அப்படி பார்த்தா அவங்க செலக்ட் பண்ணதில் ஃபைண்ட் ஆஃப் the year அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம மதுவுக்கு female find of the year அப்படின்ற அவார்ட் வந்து கிடச்சிருக்கு. பெஸ்ட்டு காமெடியன் அப்படின்னு சொல்லி அம்பானி அவருக்கு கிடச்சிருக்கு. அதே மாதிரி நம்மளோட முன்னா சேரன் கேரக்டர் பண்ணிகிட்ருக்காரு. பெஸ்ட்டு சப்போர்ட்டிங் கேரக்டர் மெயில் அப்படிங்கிற மாதிரி அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளோட பிரியா தம்பி மேம்க்கு பிஎல் சீரியலுக்கும் அய்யனார் துணை சீரியலுக்கும் பெஸ்ட் ஸ்டோரி ரைட்டர் அப்படிங்கிற அவார்டும் கிடச்சிருக்கு. இது வரைக்குமே அய்யனார் துணைக்கு அஞ்சு விருதுகள் வந்து கிடச்சிருக்கு. வாழ்த்துக்கள் அய்யனார் துணை டீமுக்கு. இன்னும் ஸ்டோரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக காத்துட்ருக்கு. உங்களோட கருத்துக்கள்.